2003ஆம் ஆண்டு உலகக்கோப்பை ஃபைனல், 2015ஆம் ஆண்டு உலகக்கோப்பை செமிஃபைனல். இந்த இரண்டு ODI மேட்சஸிலும் ஆஸ்திரேலியா முதல் பேட்டிங் செய்து அபாரமாக ஆடி 300க்கும் அதிகமான ரன் குவித்தது. இந்தியா செகண்ட் பேட்டிங் செய்தது. அந்த மேட்ச்களிலே இந்தியன் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு, ஒரு சதம் அடித்து இந்தியாவை மேட்ச் ஜெயிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆனால் 2003இலே சச்சின் அந்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை, சௌரவ் கங்குலி அந்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை, 2015இலே ரோஹித் சர்மா அந்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை, விராட் கோலி அந்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை. ஆனால் 2025ஆம் ஆண்டு Jemimah Rodrigues அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். என்னுடைய ஸ்ட்ரென்த்னால் அதை செய்யல, இயேசுவின் ஸ்ட்ரென்த்னால் அதை செய்தேன் என்று இயேசு பக்கம் அந்த ப்ரைஸை டிஃப்ளெக்ட் பண்ணிவிட்டார். அந்த இயேசு நம்மளை நேசிக்கிறார், நமக்காக கல்வாரி சிலுவையில் மரித்திருக்கிறார். மனம் திரும்பி அவருக்கு வருவோம்.